தமிழக வெற்றி கழகத்துல aadhav arjuna இணைய போறாரு அப்படிங்கிற நியூஸை நேற்று பார்த்திருப்போம். அதோடு சேர்த்து சில மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிற செய்தியும் பார்த்திருப்போம். அடுத்த கட்டமாக தவெகவில் என்னென்ன நடக்க போகுது, பிப்ரவரி ரெண்டாம் தேதி அந்த கட்சியினுடைய முதலாம் ஆண்டு நிறைவு, இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவும் இருக்கு. ஸோ இதுலலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாம். aadhav arjunaவை பொறுத்த வரைக்கும் விசிகால துணை பொதுச் செயலாளராக இருந்தவர், அதன் பிறகு கட்சியிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்டவர், நானே விளைகிறேன்னு சொல்லி அறிவிச்சுட்டு வெளியிலையும் வந்துட்டாரு. அவர் எந்த கட்சிக்கு போக போறாரு அப்படிங்கிற விவாதங்கள் பெரிய அளவுக்கு இருந்தது. ஒரு பக்கம் அதிமுக அவர் சேர போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா அவர் தாவேக்கால சேர போறாரு அப்படிங்கிற செய்தியும் வந்தது. அதுக்கப்புறமா நேரடியா விஜயோட அவர் சந்திச்சு பேசியிருக்காரு. அந்த சந்திப்பின் போது aadhav arjuna இந்த கட்சியில எந்த மாதிரி ரோல் பிளே பண்ண போறாரு, அவரை பொறுத்த வரைக்கும் நேரடியாக கட்சியினுடைய பதவியிலிருந்தும் செயலாற்றி இருக்கிறார். அதே போல தேர்தல் வியூக அமைப்பாளராக இருந்தும் அவருடைய நிறுவனம் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கு. அப்போ தாவேக்கால அவருடைய ரோல் என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு மீட்டிங்ல டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மீட்டிங் விஜய் தலைமையில் நடந்திருக்கிறது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் இப்போது கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய bussy anand, தேர்தல் வியூக வகுப்பாளராக இருக்கக்கூடிய john arokiasamy உள்ளிட்டவர்கள் இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த கட்சியினுடைய பொருளாளர் வெங்கட்ரமணனும் இருந்திருக்காரு. அந்த மீட்டிங்க்கு பிறகு விஜய் ஒரு முடிவு எடுத்திருப்பதா சொல்றாங்க. அதன் அடிப்படையில aadhav arjuna கட்சியில் இணைக்கப்படவிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. சரி, கட்சியில இணைக்கிறது அப்படின்னா அவருக்கு என்ன பதவி, அவர் வந்து தனக்கான ஒரு முக்கியத்துவம் வேணும் அப்படிங்கிறத எதிர்பார்த்து விஜய் சந்திப்புல அதை முன் வச்சிருக்காரு. அதாவது ஒரு அணிக்கான தலைவரா, உதாரணத்துக்கு ஒரு விளையாட்டு மேம்பாட்டு அணியோ அல்லது மாணவர் அணி, இந்த மாதிரி ஒரு அணிக்கான தலைவரா இல்லாம பேரண்ட் பாடின்னு சொல்லுவாங்கல்ல, கட்சியில சார்பு அணிகள் இருக்கலாம், ஆனா கட்சியில நேரடியாக பதவி வேணும், அப்பதான் நான் வந்து முழுமையா செயல்பட முடியும், கட்சியினுடைய வளர்ச்சிக்கு நான் உதவ முடியும் அப்படின்னு அவர் சொன்னதா சொல்றாங்க. இந்த விஷயத்தை கட்சியில் ஏற்கனவே மூத்த நிர்வாகிகளா இருக்கக்கூடிய bussy anand உள்ளிட்டவர்களிடம் விஜய் ஆலோசித்ததாகவும், அதன் பிறகு அவர் aadhav arjuna சொன்ன அந்த கோரிக்கையை பரிசீலனை செய்து இப்போ ஒரு முடிவெடுத்திருப்பதா சொல்றாங்க. அது எப்படியான முடிவாக இருக்கலாம் அப்படின்னு விசாரிக்கும் போது கிடைத்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, இப்போ தவெகவை பொறுத்த வரைக்கும் கட்சி ரீதியாக தலைவராக இருக்கிற விஜய்க்கு அடுத்தபடியா ரொம்ப முக்கியமான பதவியா இருக்கிறது பொதுச் செயலாளர் தான். bussy anand தான் அந்த ரோல்ல இருக்காரு. அதற்கு அடுத்ததா பொருளாளர் வெங்கட்ரமணன் இருக்காரு. இருந்தாலும் கட்சியினுடைய கட்டமைப்பை மேம்படுத்துவது, மாநிலந்தோறும் பயணம் செய்து நிர்வாகிகளை சந்திப்பது, ஆலோசனை கூட்டம் நடத்துவதுன்னு எல்லாமே bussy anand தான் பண்ணிட்டு இருக்காரு. எனவே அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பதவி ஆதவ் அர்ஜுனுக்கு வழங்கப்படலாம்னு சொல்லப்படுது. எப்படியான பதவியா இருக்கலாம் அப்படின்னா, அவர் சைட்ல நான் ஏற்கனவே விசிகால துணை பொதுச் செயலாளராக இருந்தேன், அதற்கு இணையான பொறுப்பு எனக்கு வேணும்னு அவர் கேட்டதால அவர் துணை பொதுச் செயலாளராகவோ அல்லது துணைத் தலைவர் போன்ற பதவியோ அவருக்கு வழங்கப்படலாம்னு சொல்லப்படுது. அவருக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்கும் அப்படிங்கிறது இனிமே தான் முடிவு பண்ண போறாங்களாம். அவருக்கான அதிகாரம் என்ன, அவர் எந்த இடங்களை கவனிக்கணும், அவருடைய ரோல் என்னங்கிறத தீர்மானிச்ச பிறகு அது தகவலா வெளியே வரும் அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கான ரோல் என்ன அப்படிங்கிறத விஜய் டிசைட் பண்ண பிறகு அது குறித்து மற்றவர்களுக்கு தெரிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு என்ன அப்படின்னா, அவர் கட்சியில் இணைவதற்கான அந்த அறிவிப்பு, அவர் சேர்ந்துட்டாரு அப்படிங்கிற அறிவிப்பு வந்து ஓரிரு தினங்கள் இன்றோ அல்லது நாளைக்குள்ளோ வரும்னு சொல்றாங்க. பிப்ரவரி ரெண்டாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா இருக்குல்ல, அந்த நிகழ்வுல அவர் தவெகவின் உறுப்பினராக நிச்சயம் பங்கேற்பார் அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்றாங்க. சரி, இது வந்து கட்சி பொறுப்பு. அடுத்ததாக ஆதவ் அர்ஜுனாவுக்கு வேற என்ன பொறுப்பு கூடுதலா கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அவருடைய வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் விஜயினுடைய தேர்தல் பரப்புரை, அந்த பயண திட்டம், இதையெல்லாம் பிளான் பண்றதுல அவங்களுக்கும் ஒரு ரோல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் பூத் லெவல் கமிட்டி அமைப்பதற்காக அவருடைய ஸ்ட்ராட்டஜியும் அவருடைய டீமும் ஒர்க் பண்ண போறதா சொல்றாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே அவர் விசிகால இருந்தப்ப மண்டல அளவுல பூத் பொறுப்பாளர்கள் கூட்டத்தை நடத்தி காமிச்சிருந்தாரு. அது திருமாவளவன் உள்ளிட்ட விசிகாவினுடைய முன்னணி தலைவர்கள் எல்லாரையுமே ஆச்சரியப்பட வச்சதா சொல்றாங்க. அதனால ஆதவ் அர்ஜுனாவுக்கும் அந்த வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனத்துக்கும் என்ன ஸ்ட்ரென்த்தா இருக்கோ அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட விஜய் ஆதவ் அர்ஜுனாவை வெறுமனே ஒரு கட்சி நிர்வாகியாக மட்டும் இல்லாம வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனத்தையும் அவங்களுடைய சர்வீஸையும் யூஸ் பண்ண போறதா சொல்றாங்க. அதோட சேர்த்து ஏற்கனவே இருக்கிற ஜான் ஆரோக்கியசாமி, இப்போ aadhav arjuna, இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாம மற்றொரு தேர்தல் வியூக வகுப்பாளரும் இந்த பணிக்குள்ள வரப்போறதா சொல்றாங்க. அந்த நிறுவனம் ஏற்கனவே பல அரசியல் கட்சிகளுக்கு ஒர்க் பண்ணியிருக்கு. தமிழ்நாட்டிலையும் கூட அவங்க ஒரு கட்சிக்கு வேலை செஞ்சிருக்காங்க. எனவே அவங்களோட சேர்ந்து இந்த மூணு பேருடைய காம்பினேஷன்லயுமே எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி உள்ளிட்ட விஷயங்கள் தவெகவுக்கு பண்ண போறதா சொல்றாங்க. அது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, இப்போ எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது நம்ம நிறைய விதங்களா பிரிக்கலாம்னு சொல்றாங்க. அந்த தேர்தல் பரப்புரையின் போது விஜய் என்ன பேசணும், எந்தெந்த பகுதிகளில் பொதுக்கூட்டம் நடத்தப்பட வேண்டும், எங்கெல்லாம் டிவிகேவுடைய ஸ்ட்ராங் ரீஜன்ஸ் இருக்கு, எங்க வந்து அவங்க கொஞ்சம் வீக்கா இருக்காங்க, ஸோ இந்த மாதிரி வேலைகளை பார்க்கறதுக்கான டீம் ஒருத்தவங்க இருப்பாங்க. அது ஒருத்தருடைய கட்டுப்பாட்டிலும். அடுத்தது மீடியா ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. அதுல வந்து தவெக குறித்த செய்திகள் எப்படி வர வேண்டும், எப்படியெல்லாம் வரக்கூடாது, எந்த செய்திகளை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு திட்டமிடல் செய்வதற்கான ஒரு குழு இருக்கும். அந்த பணிகளை ஒரு நிறுவனம் செய்யும்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்தபடியாக பிராண்டிங். பிராண்டிங்னா இப்ப விஜய் வந்து ஒரு நடிகரா இங்க ஆல்ரெடி அவருக்கு வந்து ஒரு அறிமுகம் இருக்கு, அவருக்கு ஒரு பிராண்டிங் இருக்கு. பொலிட்டிஷியனா அவர் எப்படி பிராண்ட் பண்ணணும் அப்படிங்கிற பணிகளை ஒருவர் செய்வார் அப்படின்னும், அதற்கு அடுத்தபடியா இருக்கிற கட்சியினுடைய உட்கட்டமைப்பு, பூத் லெவல் கமிட்டிஸ், இதை வந்து ஒரு நிறுவனம் செய்ய போகுது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ரெண்டு மூன்று நிறுவனங்கள் ஒன்றாக இணைந்து ஒரு குழுவை உருவாக்கி தான் இந்த ஒர்க்கை பண்ண போறதா சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் அப்படிங்கிறதுனால விஜய் எந்தெந்த இடத்துல எல்லாம் நம்ம கூடுதல் கவனம் செலுத்தணுமோ அதற்கு யார் அதை எந்த ஒரு எக்ஸ்பர்ட் வந்து அதை சரி பண்ண முடியுமோ அப்படிப்பட்டவர்களை எல்லாம் உள்ளே அழைத்துட்டு வரணும், அவங்களெல்லாம் ஆன்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு விஜய் சொன்னதுனால முக்கியமான சில முடிவுகளை இப்போது எடுத்திருப்பதா சொல்றாங்க. அதற்கு அடுத்த கட்டமாக aadhav arjuna கட்சியில் இணைந்த பிறகு மேலும் சில முக்கியமான நபர்கள் தவெகவில் இணைய போறதா சொல்றாங்க. அந்த முக்கியமான நபர்கள் யார் அப்படின்னா அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களா அப்படின்னா இப்போதைக்கு அவங்க இல்ல. சில ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகள், முன்னாள் நீதிபதிகள், ஓய்வு பெற்ற ஐஆர்எஸ் அதிகாரிகள், இந்த மாதிரி சிவில் சர்வீஸ்ல இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க இல்ல வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்ல வெளில வந்தவங்கன்னு சொல்லி விஜய்க்கு நீண்ட காலமாக ஆலோசனை வழங்கி வரக்கூடியவர்கள் எல்லாம் இப்போது கட்சிக்குள்ள நேரடியாக வரப்போறாங்க. ஊடகங்கள் முன்னாடி அவங்க யாரு அப்படிங்கிறதும் அறிவிக்கப்படவிருக்கிறது. அவர்களுக்கும் கட்சியில முக்கியமான பொறுப்பு வழங்கப்படும்னு சொல்றாங்க. எப்படி இது அடுத்த வரப்போற நாட்கள் இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்கன்னா, இதுவரைக்கும் கட்சியினுடைய தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்தார்கள். இப்போ மாவட்ட செயலாளர்களும் இரண்டு கட்டமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. முதல் முறை ஒரு பத்தொன்பது பேர் சொல்லியிருந்தாங்க, நேற்று ஒரு பத்தொன்பது பேர்னு சொல்லி இதுவரைக்கும் ஒரு முப்பத்தி எட்டு பேருடைய பெயர் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மீதம் இருக்கக்கூடிய பட்டியலும் இதே போல ஒவ்வொரு ஃபேஸா அறிவிப்பாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா நூத்தி இருபது மாவட்ட செயலாளர்கள் தவெகவில் இருக்க போறாங்க. அதனால ஒவ்வொரு பகுதியா டிசைட் பண்ணி அந்த பட்டியல் என்பது விஜய் அவர்களால் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேலைகள் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கும். அதே நேரத்தில் முன்பிருந்ததை விட கூடுதலான வேகத்தோடு தவெக களத்தில் இறங்கி வேலை செய்வதற்காக நிர்வாகிகள் எல்லாம் நியமிக்கப்படுறாங்க. அவங்க டெய்லி மக்களை சந்திப்பாங்க, மக்களுடைய பிரச்சனைகள் குறித்து பேசுவாங்க, ஊடகங்களுக்கு பேட்டி தருவாங்க. இப்படி அவங்களுடைய வேலைகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கும். இன்னொரு பக்கம் விஜய் அவருடைய மக்கள் சந்திப்பு பயணம் உள்ளிட்ட விஷயத்தை விஷயங்களையும் வரவிருக்கிற நாட்கள்ல தொடங்க போறாரு. பரந்தூர் போயிருந்தப்பவே அவர் சொல்லியிருந்தாரு, என்னுடைய கள அரசியல் பயணம் இங்கிருந்து தொடங்குகிறதுன்னு. அந்த வகையில வரப்போற பிப்ரவரி மாசமும் அவருடைய அரசியல் நகர்வுகள் இருக்கும். அது எப்படியானது அப்படிங்கிறது இனிமே தான் தெரிய வரும்னு சொல்றாங்க. மார்ச் மாதத்திலிருந்து முழுமையாகவே அவர் அரசியல் களத்துல தான் இருப்பார் அப்படிங்கிற தகவலையும் தவெக தரப்புல சொல்றாங்க. அடுத்தடுத்து என்ன நகர்வுகள் இருக்க போகிறது, தவெகவினுடைய திட்டம் என்ன, விஜய் எந்தெந்த விஷயங்களை பேச போறாரு அப்படிங்கிறதையும் வரக்கூடிய வீடியோஸ்ல சொல்லுவோம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.